Ashvi's mom.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Ashvi's mom. இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Pulao பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். Pulao பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப் அதெல்லாம் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த pulao பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் கிடையாது, சிம்பிளாக பண்ணுற ஒரு pulao தான். பட் ரொம்பவே டேஸ்டியாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி.
நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுட்டு அரை டம்ளர் வந்து நான் தேங்காய் பால் விட்டுக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இல்லை ஃபுல்லாக தண்ணியாகவே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. அப்படி இல்லாட்டி இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். விசில் வந்துருச்சு. படுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். நம்ம pulao இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நம்மளுடைய pulao ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.